அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, நம் அனைவருக்கும் ஒரு இனிப்பான செய்தி. இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் ஜூன் 7 சனிக்கிழமை ஹஜ்ஜி பெருநாள். நாம் ஹஜ்ஜி பெருநாள் தொழுகையை முதன் முதலாக பீஷானில் இருக்கக்கூடிய மஸ்ஜித் அன்னஹதால நாம் தொழுக வைக்க இருக்கிறோம். ஹுத்துபா தமிழில் இடம்பெறும். அன்பிற்குரியவர்களே, சனிக்கிழமை காலை 8:15க்கு தொடங்க இருக்கக்கூடிய இந்த பெருநாள் தொழுகையில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அனைவரும் குடும்பத்தோட கலந்து கொள்ளணும்னு உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, முதல் மாடி, இரண்டாவது மாடி இந்த ரெண்டிலும் ஆண்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது மாடி பெண்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பேஸ்மெண்ட் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அல்ஹம்துலில்லாஹ் அனைவரும் நாம ஒன்றாக தக்பீர் சொல்லி இன்ஷா அல்லாஹ் பெருநாள் தொழுகையை நிறைவேற்றுவோம். அன்பிற்குரியவர்களே, டிரைவ் பண்ணிட்டு வர்றவங்க அவங்களுக்கும் ஒரு நல்ல செய்தி. ஏன்னா மஸ்ஜித் அன்னஹதாவுக்கு பின்னால் இருக்கக்கூடிய, ஜஸ்ட் பிஹைண்ட் பின்னால் இருக்கக்கூடிய ஸ்டேடியம் காப்பாக் பார்க்கிங் வசதிகள் அவ்வளோகான இருக்குது. இன்ஷா அல்லாஹ் மஸ்ஜித் அன்னஹதாவுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஸ்டேடியம் காப்பாக்கில் நீங்கள் பார்க் பண்ணலாம். இல்லாட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹெச்டிபி காப்பாக்கில் கூட இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பார்க் பண்ணிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ் ஜூன் 7ஆம் தேதி சனிக்கிழமை ஹஜ்ஜு பெருநாள் தொழுகைக்காக காலை 8:15க்கு நாங்கள் உங்களை மஸ்ஜித் அன்னஹதால எதிர்பார்க்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.